வணக்கம் மக்களே. குமுதா அவர்கள் கேகே நகர்லேருந்து பயிற்சி எடுக்கிறாங்க. மேனுவல் கார் ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் பயிற்சி. நம்ம கேகே நகரில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே ராமாபுரம், porur வழியாக மதுரவாயல் பைபாஸை பிடிச்சி தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, அப்படியே பொத்தேரி, எஸ்ஆர்எம், மகேந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு, மதுராந்தகம் போயிட்டு ரிட்டர்ன் திரும்பி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம். காலையில் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு மணிக்கெலாம் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டோம். வேறு லெவலாக ஓட்டினாங்க. ஹெவி டிராஃபிக்கில் இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் ஒரு பயமும் இல்லாமல் வேறு லெவலாக ஓட்டியிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் ஓட்டுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா இங்கே வந்து மற்ற வண்டிங்க, பஸ் ஆகட்டும், கார் ஆகட்டும், டூ வீலர் ஆகட்டும், எல்லாருமே ஸ்பீடாக தான் இருக்காங்க. அதிகமாக ஓவர்டேக் பண்ணி போவாங்க. அவங்களெல்லாம் சமாளித்து நம்ம ஓட்டணும். ஆனால் குமுதா மேடம் பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் சமாளிக்கலை, இவங்களே ஓவர்டேக் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் லெவலை நம்ம கொடுத்துருக்கோம். Saifresh பர்சனல் கார் ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்பவுமே உங்கள் காரில் உங்கள் வீட்டில் இருந்து எடுங்க. அப்போ தான் உங்கள் காரை நாங்கள் பயிற்சி கொடுத்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். கார் இல்லாதவங்க ட்ரைனிங் எடுக்கிறது வேஸ்ட்டு. நீங்கள் கார் திரும்பவும் வாங்கிறதுக்குள்ளே திரும்பவும் பதட்டம் வந்துடும். எங்களுடைய பயிற்சி முடித்த உடனே அடுத்த நாள்லேருந்து நீங்கள் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலராக ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு டிரைவிங் முழுசாக வந்துடும், பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். அதனால் கார் இருக்கிறவங்க மட்டும் பயிற்சி எடுங்க. குமுதா மேடம் பற்றி சொல்லணும்னா பயங்கரமான போல்டான லேடி. அதே சமயத்தில் சின்ன சின்ன பதட்டங்கள் இருக்கும். டிரைவிங்ன்றது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட தொழில். இவங்க யாரையாவது போய் இடித்தாலோ வேறு யாராவது வந்து இவங்களை இடித்தாலோ பிரச்சனை வரும். அதனால் எப்போவுமே டிரைவிங் வரவங்க கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய முயற்சி அவங்களுடைய பதட்டத்தை எடுத்து அவங்கள பயமில்லாமல் ஓட்ட வைக்கிறது தான். இந்த ஏழாவது நாளோட முடிவில் கிட்டத்தட்ட குமுதா மேடம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. வேறு லெவலாக ஓட்டியிருக்காங்க. எல்லா வண்டியுமே ஓவர்டேக் பண்ணி ஓட்டியிருக்காங்க. அதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. எங்ககிட்ட பயிற்சி எடுங்க. எங்களுடைய பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் உங்கள் காரை இந்த chennaiயோட சிட்டி டிராஃபிக்கில் பயமில்லாமல் ஓட்ட முடியும். நன்றி மக்களே.